om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த திருச்செந்தூர் முருகனின் பாதத்தை தொட்டதின் காரணமாகவே உன்னுடைய வேண்டுதல்களெல்லாம் இப்போது அழகழகாக நிறைவேறப்போகுது. ஆமேன் செல்வமே, இத்தனை நாளா நீ எத்தனையோ வேண்டுதல்களை என்கிட்ட வச்சிருக்க. ஆனால் ஏதோ ஒரு காரணத்தால் அது நடக்காம தள்ளி தள்ளி போய் தாமதமாயிருக்கு. இப்போது எந்த தாமதமும் எந்த விஷயமும் உனக்கு தப்பாக போயிடக்கூடாதுன்றதுக்காக தான் என் பாதம் தொட்டு ஆசிகளை பெற சொன்னேன். என் பாதத்தை தொட்டு ஆசீர்வாதம் பெற்ற உன் வாழ்க்கையில் இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். இனிமே நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடப்பதையும் அதில் உனக்கு துணையாக நான் இருந்ததையும் உன் எல்லா சிக்கல்களும் தவிடுபொடி ஆவதையும் நீ உணரும்படி செய்ய போகிறேன். இனிமே நீ மனசுக்குள்ளே எதையாவது யோசிச்சா கூட அது உன் வாழ்க்கையில் அழகாக நடக்கும்படி அற்புதத்தை செய்யத்தான் வந்திருக்கேன் என் செல்வமே. உனக்கு எதிராக எத்தனை பேர் சேர்ந்து நீ முன்னேறக்கூடாதுன்னு உன் பாதையை அடைச்சாலும் அத்தனை பேரும் வியக்கும்படியாக நான் உனக்கான ஒரு நல்ல பாதையை காட்டுவேன். இந்த முருகனை நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில் எப்போதுமே மகிழ்ச்சி மட்டுமே இருக்கும்படி செய்வதற்காக தான் எல்லா சூழ்நிலை சந்தர்ப்பங்களையும் உனக்கு சாதகமாக மாற்ற வந்திருக்கேன். இனிமே உன் கவலைகள் எல்லாம் தீர்ந்து போயிடும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளை போன்ற பிரச்சனைகளை நினச்சி பயப்பட வேணாம். வெளிச்சம் வந்தால் எப்படி இருள் விலகி போகுமோ அதே போல உன் வாழ்க்கைக்கான வெளிச்சமாக உன் அப்பன் murugan என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு துணையாக இருக்க போகுது. என் ஆசீர்வாதம் வெளிச்சமாக உனக்கு கிடைச்ச பிறகு இனி தோல்விகளும் அல்லது ஏமாற்றங்களும் உன் வாழ்க்கையில இருக்கவே இருக்காது. உன் வாழ்க்கையில நீ நினைச்சதை விட நல்ல வகையில நீ முன்னேற்றம் பெறும்படி எல்லா விஷயங்களையும் சிறப்பாக நடத்தி கொடுக்க நான் வந்துட்டேன். உனக்கு மன அமைதியும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் மட்டும் போதாது, வாழ்வதற்கு வருமானமும் தேவைன்னு எனக்கு நல்லா தெரியும் என் செல்வமே. நீ நல்ல எண்ணங்களோட எந்த விஷயத்திலிருந்து உனக்கு நல்லா வருமானம் வரணும்னு ஆசைப்பட்டியோ, நேர்மையாக உழைச்சியோ, இதன் மூலமாக எனக்கு வருமானம் நிறைய கிடைக்கணும், இந்த விஷயத்திலிருந்து எனக்கு வாழ்க்கை நல்லபடியாக நடக்கணும், இன்னும் இன்னும் எனக்கு பொருளாதாரம் மேம்படணும்னு நீ ஆசைப்பட்டது போலவே நீ எதிர்பார்த்த வகையிலேயே உனக்கான வருமானத்தை அதிகப்படுத்த போகிறேன். அடைக்க முடியலையே, கடன் இன்னும் தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்கே, கடனும் வட்டியும் அதிகமாகுதேன்னு கலங்கி போயிருக்க உனக்காகவே எல்லா கடன் பிரச்சனைகளையும் முடிவுக்கு கொண்டு வருவதற்காக தான் என் பாதத்தை தொட சொன்னேன் என் செல்வமே.
நீ எவ்வளவோ முயற்சி செஞ்சாலும் கூட உன்னால் என்னை பார்க்க முடியாமல் நீ தவிக்கிறதும் திணறுவதும் எனக்கு நல்லா தெரியும். உன்னால் என்னை பார்க்க வர முடியலைனாலும் இந்த திருச்செந்தூர் murugan நான் உன்னை பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். அதற்கும் மேலாக நான் உன் கூடவே உன்னை சுற்றி சுற்றி வர்றேன்றத நீ புரிஞ்சுக்கோ. உனக்கு வேண்டிய வரங்களை எல்லாம் என் கைகளால் ஆசீர்வதித்து உன் கைகளிலேயே கொடுக்க போகிறேன். நீ எதிர்பார்த்தது நல்லபடியாக நடக்கணும்னா உன் மனசில் எந்த எதிர்மறை எண்ணங்களும் இல்லாமல் பார்த்துக்கோ. நேர்மறை எண்ணங்களோட அனைத்தையும் சரியாக நீ சிந்திக்கும் போது எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். உனக்கு எது ஒன்று கிடைக்காதுன்னு நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கியோ அதை கூடிய சீக்கிரம் கிடைக்க செய்வேன். நீ ஆசைப்பட்டதும் உன் கைகளில் வந்து சேரும்படி நான் செய்ய போகிறேன். நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறப்போகிறாய். என் ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில் எப்போதுமே கிடைச்சு நல்லது நடக்கும்படி நான் செய்ய போகிறேன் என் செல்வமே. நீ எடுக்கிற எல்லா முடிவுகளும் சரியாய் சிறப்பாய் அமையும்படியும் உன் எதிர்காலம் நல்லபடியாய் இருக்கும்படியும் நான் செய்ய போகிறேன். நீ எடுத்த முடிவை பற்றி கவலைப்படாத. நீ போகும் பாதையில் இருக்கக்கூடிய பயணங்களும் மாற்றங்களும் இனிமே எல்லாமே உனக்கு சந்தோஷத்தை தரும் விதத்திலேயே இருக்கும்படி எல்லா வகையிலும் உனக்கு நன்மையே செய்வதற்காக தான் என் பாதம் தொட்டு ஆசி பெறச் சொன்னேன். என் நாமத்தை முருகா முருகான்னு சொல்லிக்கிட்டு இருக்க உனக்கு எல்லா ஆபத்துகளிலிருந்தும் நானே உனக்கு பாதுகாப்பு தர்றேன். மற்றவங்க உன்னை பற்றி பேசுகிறத நினச்சி நீ கவலைப்பட வேணாம். உன் வாழ்க்கைக்கு எது சரின்னு தோணுதோ அதை தைரியமாக செஞ்சுட்டு போய்கிட்டே இரு. நிச்சயமா எல்லா வகையிலும் உனக்கு நல்லதே நடக்கும்படியும் எல்லா சிக்கல்களும் பிரச்சனைகளும் உன்னை விட்டு விலகும்படியும் உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். நான் உனக்கு கொடுத்த வாக்குறுதிப்படி எல்லா விஷயங்களிலும் நீ வெற்றி பெறுவாய். காலம் உனக்கான காலமாக மாறப்போகுது. காட்சிகள் எல்லாமே நீ எதிர்பார்த்தது போலவே உனக்கு வெற்றிகரமாக நடக்க போகுது. நான் உனக்காக அமைச்சு கொடுத்த இந்த வாழ்க்கையில் எப்போது உனக்கு என்ன உதவி தேவைப்பட்டாலும் என்கிட்ட வந்து கேட்டீனா அதை சரியான நேரத்தில் ஏதாவது ஒரு ரூபத்தில் உன் கைகளில் நானே கொண்டு வந்து கொடுத்துருவேன். நீ என் மேலே வச்சிருந்த அளவற்ற பக்தியும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற உன்னுடைய நல்ல எண்ணமும் சேர்ந்துதான் இப்போது உனக்கான பலன்களை பரிசாக கொடுக்க போகுது என் செல்வமே. நீ செய்த எல்லா முயற்சிகளிலும் இப்போது உனக்கு வெற்றியே கிடைக்கும்படி உன் அப்பன் murugan செய்ய போறேன். நீ காத்திருந்ததுக்கெல்லாம் உனக்கு பலன் கிடைக்க போகுது. இனிமே நீ கலங்கவோ வருந்தவோ வேணாம். நான் மறுபடியும் மறுபடியும் உன்னை கஷ்டப்படுத்துறேன், நீ கண்ணீர் விடும்படி செய்கிறேன்னு நினச்சி என் மேலே கோபப்படாத.
உன் அப்பனாக இருக்கும் இந்த முருகப்பெருமான் என் குழந்தையாக இருக்கக்கூடிய உன்னை ஒருபோதும் அழுக வச்சு சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டேன். இப்போது நடப்பது எல்லாத்தையும் ஒரு முடிவுக்கு கொண்டு வரும் விதமாக நான் கணக்கு போட்டு வச்சிருக்கேன். என்னால் முடியாததுன்னு ஒன்றுமே இல்லைன்னு உனக்கு தெரியும் தானே? அப்படி இருந்தும் ஏன் நான் ஒரு சில விஷயங்களை உனக்கு கொடுக்கலைன்னா கூடிய சீக்கிரம் அதை நீ புரிந்து கொள்வாய். உனக்கு தேவையானதை எப்படி எந்த முறையில் எவ்விதம் சரி செய்யணுமோ அப்படிதான் சரி செஞ்சுட்டு உன் கைகளில் கொடுப்பதுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். இப்போது நீ தாங்க முடியாத துயரத்தில் இருக்கன்னு எனக்கு தெரியும். இதோட எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு நினைக்காத. உன் கர்ம வினைகளெல்லாம் கழிந்து இனிமே உனக்கான நற்பலன்கள் ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும். தளர்ந்து போகாம தைரியமாக இருந்தீனா எல்லாமே மாறும் என் செல்வமே. இந்த நொடியிலிருந்தே உன் வாழ்க்கையில சகல சௌபாக்கியங்களும் வந்து சேரும்படி நான் செய்ய போறேன். உன் துன்பங்கள் அனைத்தும் விலகி போகும். இனிமே நீ கவலைப்படாம நிம்மதியாக இருக்கலாம். வாழ்க்கையில சில நேரம் தொடர்ந்து கஷ்டங்கள் வரலாம். ஆனா அதை நீ நம்பிக்கையோட எதிர்கொள்ளும் போது, மனம் தளராம தைரியமாக எதிர்கொள்ளும் போது அடுத்தடுத்து அது நிச்சயமாக உனக்கு வெற்றியை மட்டுமே தரும். உன் எதிர்காலம் என்னாகுமோ, கடந்த காலம் வேற இப்படி இருக்கேன்னு கவலைப்பட வேணாம். உன் எதிர்காலத்தை பார்த்து நீயே வியந்து போகிற அளவுக்கு தான் உனக்கான உயர்வான வாழ்க்கைய உன் அப்பன் murugan தரப்போறேன். எந்த உறவும் தேவையில்லைன்னு விலகி போகிற அளவுக்கு நீ நிறைய ஏமாற்றத்தையும் வெறுப்பையும் துரோகத்தையும் அவமானத்தையும் உன் வாழ்க்கையில பார்த்துட்ட. இன்னொரு முறை நீ இந்த எந்த கஷ்டத்தையும் அனுபவிக்காத அளவுக்கு அனைத்தையுமே நான் சரி செஞ்சிடறேன். துரோகமும் அவமானத்தையும் தாண்டி நீ வாழ்க்கையில ஜெயிப்பாய் என் செல்வமே. உன்னை ஏமாத்திட்டு நிம்மதியா சந்தோஷமா வாழ்ந்துடலாம் நினச்சி வாழ்ந்துகிட்டு இருக்காங்களே சில மனிதர்கள், அவர்களுடைய இந்த சந்தோஷம் நீண்ட நாட்களுக்கு நீடிக்காதுன்னு புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் பொறுமையாக காத்திரு. யாரையுமே இவங்க அழகா இருக்காங்க, இவங்க நல்ல நிறமா இருக்காங்க, இவங்க நிறைய நகை போட்டிருக்காங்க, பண வசதி இருக்காங்கன்னு அவர்களுடைய வெளிப்புறத்தான எந்த விஷயங்களையும் வச்சு எடை போட வேணாம். ஒரு சிலர் ரொம்ப அழகா இல்லைனாலும் நிறைய காசு பணம் இல்லைனாலும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மொத்த அழகையும் அவங்க இதயத்தில் அவங்க மனசுல கொடுத்து வச்சிருப்பேன். அப்படிப்பட்ட நல்ல மனம் கொண்ட நல்ல இதயம் உள்ள மனிதர்களை உனக்கு துணையாக உன் வாழ்க்கையில வச்சுக்கோ. நம்பிக்கையும் பொறுமையும் நேர்மையும் அன்பும் பொது அறிவும் நல்ல குணங்களும் மரியாதையும் நன்னெறியும் நல்ல நடத்தையும் காசு கொடுத்து வாங்க முடியாத விஷயங்கள்ங்கிறத நீ புரிஞ்சு நடந்துக்கணும். யாராவது உன்னை தொல்லைன்னு நினைக்கிற அளவுக்கு மிகவும் நெருக்கமாக போய் அடுத்தவங்க கிட்ட உரிமை எடுத்து அவங்களே உன்னை விலக்கி வைக்கணும்னு யோசிக்கக்கூடிய அளவுக்கு இருக்காம சில நேரங்கள்ல சில பேர்கிட்ட இருந்து நீ கொஞ்சம் தூரமாகவே இருந்து கொள்வதுதான் எல்லாருக்கும் நன்மையாக இருக்கும் என் செல்வமே. அப்புறம் செலவழிக்கலாம்னு நினச்சிக்கிட்டு பணத்தை வேணும்னா சிக்கனமாக சேர்த்து வைக்கலாம். ஆனால் வாழ்க்கையை அப்புறமா சந்தோஷமாக வாழ்ந்துக்கலாம்னு ஒரு நாளை கூட நீ சேமிக்க முடியாது. சந்தோஷம் கிடைச்சாலும் அன்னைக்கே அனுபவிச்சிரு, கஷ்டம் வந்தாலும் அன்னைக்கே அதை அனுபவித்து கடந்து வர தயாராக இரு. சில விஷயங்கள் அன்னன்னைக்கு கிடைக்கும் போது அனுபவிச்சிடணும். வாழ்க்கையில் சில பேர் தப்பு ஒரு பக்கம், அதை தண்டனை அனுபவிக்கிற ஒரு பக்கமாக இருப்பாங்க. அதாவது பாவம் செஞ்சவன் ஒருத்தனாக இருப்பாங்க, அதுக்கான பழியையும் தண்டனையையும் பெறுபவன் இன்னொருபவனாக இருப்பான். அப்படிதான் உன் வாழ்க்கையிலையும் நீ செஞ்சாத தவறுக்கெல்லாம் தண்டனை அனுபவிப்பது போல இப்போ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க. இது எப்படி இருக்குன்னா, மின்சாரம் அருந்து போச்சுன்னா உடனே இருளை போக்குவதற்காக மெழுகுவத்தி ஏற்றுனா மெழுகுவத்தி அழுது உருகி வழிஞ்சு ஓடிக்கிட்டு இருக்கும். அருந்து போனதென்னவோ மின்சாரம்தான், ஆனால் அழுகுவத்தி மெழுகுவத்தியா? வெங்காயத்தை வெட்டுனா வெங்காயத்துக்கு ஒன்றும் ஆகுதோ இல்லையோ, கண்கள் தான் கண்ணீர் வடிக்கிறது. சாவி தொலைஞ்சு போச்சுன்னாலும் பூட்டை தானே அடித்து உடச்சி கதவை திறக்கிறாங்க. இப்படிதான் வாழ்க்கையிலையும் காரணம் இன்னொருத்தராக இருப்பாங்க, ஆனால் காயப்படுறது இன்னொருத்தராக இருப்பாங்க. அப்படிதான் யாரோ செஞ்ச தவறுக்கும் யாரோ பேசிய பேச்சுக்களுக்கும் மனிதர்கள் ஒன்றை தப்பாக நினச்சி தவறாக நடந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதையெல்லாம் முடிவுக்கு கொண்டு வர இப்போது உன் அப்பன் murugan நானே உன் வாழ்க்கையில் வந்துட்டேன். இனிமே கொஞ்சம் பொறுமையாக அமைதியாக இரு. இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லைன்றதை நீ புரிஞ்சுக்கணும். தனியாக இருந்தாலும் அதுக்காக கஷ்டப்பட வேணாம். ஏன்னா கடைசி வரை இங்கே யாரும் உனக்காக துணையாக இருக்க மாட்டாங்கன்றது தானே நிதர்சனமான உண்மை. உனக்கு ஒரு கஷ்டம்னா யாரும் உனக்காக வந்து உன் சோகத்தை வாங்கிக்க போகிறதில்ல. அப்புறம் என்ன, யாருக்கிட்டையும் போய் உன் கவலைகளையும் கஷ்டத்தையும் சொல்லாம யாரும் உனக்காக கவலைப்பட மாட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீயே அதை உனக்குள்ளே வச்சு மறந்து மறைச்சு வெளியே வந்துடு. எப்போதுமே நேரத்துக்கும் காலத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா கடந்து போன நேரமும் காலமும் திரும்ப வராது. ஒவ்வொரு நிமிஷத்தையும் நீதான் உன் வாழ்க்கையில சரியாக பயன்படுத்திக்கணும். அதே போல உன்னுடைய தனித்துவத்தையும் தனித்திறமையையும் மற்றவங்க யாரும் விரும்ப மாட்டாங்க. ஏன்னா இந்த உலகத்துல யாரும் ஜெயிப்ப ஜெயிக்கிறதையும் யாரும் நல்லா வாழ்றதையும் யாருமே விரும்ப மாட்டார்கள் என் செல்வமே. உனக்கான சிறந்த குணத்தை, உனக்கான சிறந்த வாழ்க்கையை நீ தான் எல்லா விதத்திலும் பார்த்துக்கணும். ஒருத்தனுக்கு எதிரிகள் அதிகமாக இருக்கிறாங்கன்னா அவன் வீரன்னு அர்த்தம். ஆனால் உனக்கு துரோகிகள் அதிகம் இருக்கிறாங்கன்னா நீ நல்லவன்னு அர்த்தம். இதை புரிஞ்சுக்கிட்டு அடுத்தவங்களுக்காக எதையும் மாற்றிக்காம அடுத்தவன் உன்னை ஏமாத்தினாலும் துரோகம் செஞ்சாலுமே கூட நீ எப்பவுமே நல்ல பிள்ளையாக இருக்க முயற்சி செய். உன் அப்பன் murugan உனக்கு துணையா இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். யார்கிட்ட எப்படி இருக்கணுங்கிறத மட்டும் நீ கத்துக்கிட்டினா வாழ்க்கையை ஜெயிச்சிடலாம் என் செல்வமே.